நெல்லையப்பர் கோயில் ஆனி தேரோட்ட விழாவின் போது தேரில் கட்டப்பட்டிருந்த வடம் அறுந்து விழுந்ததால் இரு பக்தர்கள் காயமடைந்தனர். நெல்லையப்பர் கோயிலில் 518வது ஆனி தேரோட்டம் இன்று காலை தொடங்கி இருந்த நிலையில் தேரின் 4 வடங்களை முக்கிய பிரமுகர்கள் பிடித்து இழுத்தபோது 3 வடம் திடீரென அறுந்தது. இதையடுத்து உடனடியாக பக்தர்கள் சுதாகரித்துக் கொண்டு தேரை நிறுத்தினர். வடம் அறுந்து விழுந்ததில் 2 பக்தர்களுக்கு காயம் ஏற்பட்டது. அதன் பிறகு அறுந்து விழுந்த வடம் மாற்றப்பட்டு மீண்டும் தேரோட்டம் தொடங்கியது. நெல்லையப்பர் கோயில் ஆனி தேரோட்டம் கடந்த 13ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி நடைபெற்று வருகிறது. ஆனி தேரோட்டத்தை முன்னிட்டு நெல்லை மாவட்டத்துக்கு உள்ளூர் விடுமுறை விடப்பட்டுள்ளது.
தேர் நிலையத்தை விட்டு ஒரு இன்ச்சு கூட நகல்ல 3 வடங்கள் அறுந்து போகுது. அப்ப இந்த அறநிலையத்துறை திருக்கோயில் நிர்வாகம் இந்த தேரை எந்த அளவுக்கு பராமரிக்கிறாங்க, தேரினுடைய வடத்தை எந்த அளவுக்கு பராமரிச்சிருக்காங்கிறது இதுல இருந்தே தெரியுது. இவங்களுக்கு தேரை பத்தியோ திருவிழாவை பத்தியோ எந்த அக்கறையும் எடுத்ததா தெரியல. இந்த வடம் செஞ்சு ஏற்கனவே இருந்த பழைய வடை திருத்தேர் வடம் செஞ்சு 20 வருஷம் ஆகுது. 20 வருஷம் ஆகியும் வடத்தை மாத்தாமலே இருக்காங்க. நாமும் இந்து முன்னணி சார்பா சொல்றோம், பக்தர்கள் சொல்றோம், சிவனடியார்கள் சொல்றாங்க. கடந்த 3-4 வருஷமா சொல்லிட்டே இருக்கோம், இந்த வடத்தை மாத்துங்க, வடத்தை மாத்துங்க. வடம் ஏற்கனவே அந்த நுனி ஃபுல்லா ஏற்கனவே சேதப்பட்டு கிடக்கு, வடத்தை மாத்துங்கன்னு 4-5 வருஷமா சொல்லிக்கிட்டே இருக்கோம். யாருமே அதை நிர்வாகம் வந்து காது கொடுத்து கேட்கல. இன்னைக்கு பாருங்க, தேர் நிலையத்தை விட்டு ஒரு இன்ச்சு கூட வரல, வடம் அந்து போச்சு.